அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மயங்கொலி சொற்கள் உங்களுக்கு வந்து ஐந்து கேள்விகள் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸாம்ல நூத்துக்கு நூறு எடுக்கலாங்கிற நம்பிக்கை வந்துடும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் கேள்வி கேட்பேன், அதற்கான பதிலை வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சொல்லுக்கும் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்கறை, இதுல ஒரு சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பொருள் நாலு பொருள் வரும். சில டைம் வந்து இருபது முப்பது பொருள் கூட வருது ஒரு சொல்லுக்கு. நீங்க இதை எப்படி வந்து மெமரியில வைக்கலாம் அப்படின்னா, புரிஞ்சு படிச்சீங்கன்னா மிக எளிது. இப்ப நீங்க புரிஞ்சு படிச்சீங்கன்னா ஆயிரம் சொல்லுக்கு கூட பொருளை படிக்க முடியும். தமிழ் அகரமுதலில் உள்ள அனைத்து சொல்லுக்குமான பொருளை படிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. இதுவா இருந்தாலும் சரி, மயங்கொலி சொற்கள் அதாவது தமிழ்ல சொல்லும் பொருளுமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி கலை சொற்களா இருந்தாலும் சரி, புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால தமிழ்ல ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் எடுக்க முடியும். ஓகே, முதல் கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. அக்கறை, அக்கறை. விடை ஆற்றின் மறுபக்கம் ஈடுபாடு. இதற்கான பொருளையும் விளக்கத்தையும் பார்க்கலாமா? இப்ப அக்கறை பொருள் பாத்தீங்கன்னா எதிர்கரை, நீர்நிலையின் மறுகரை. இது வந்து அக்கறை பொருள் வந்து ஈடுபாடு, கருத்து, கவனம். இது எப்படி வந்து நீங்க புரிஞ்சு படிக்கிறது அப்படின்னா, இத கரை இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இடத்தை குறிக்கும். இந்த கரை இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உணர்வை குறிக்கும். இது ரெண்டும் தான் போதும். இந்த பொருள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால ஆன்சர் பண்ண முடியும். இது கரைங்கிறது இடத்தை குறிக்கும், கரை இது வந்து உணர்வை குறிக்கும். எப்படி வந்து அதுல ஈடுபடுத்தி நம்ம வந்து புரிஞ்சு படிக்கிறது அப்படின்னா, இதை பிரிச்சிங்க அப்படின்னா அ பிளஸ் கரை, அதாவது கரைங்கிறது ஒரு குளத்தினுடைய கரை இருக்கு. இப்ப தமிழ்ல அ அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா எதிர்மறை, அதாவது இல்லை அப்படிங்கிற பொருள்ல வரும். இப்ப இந்த கரை பாத்தீங்கன்னா குளத்தினுடைய கரை. அந்த கரை அல்லாமல் அக்கறை அப்படின்னு வரும்போது அந்த கரையை அல்லாம எதிர்கரை அப்படிங்கிற பொருள்ல வந்துரும். அப்ப எதிர்கரை நீர்நிலையின் மறுகரை, புரியுதா? அதே மாதிரி அக்கறை இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா அகம் பிளஸ் கரை அப்படின்னு பிரிக்கலாம். அகம்ங்கிறது என்ன அப்படின்னா மனம், மனத்திற்குள் உள்ள உணர்வை குறிக்குது, அதாவது ஈடுபாடு.
மனத்திற்குள்ள உள்ள அகத்தில் உள்ள ஈடுபாடு, கருத்து, கவனம், இது மூணும் வந்து எதை சார்ந்ததா இருக்கு? மனம் சார்ந்ததாக உள்ளது. அப்ப நீங்க வந்து இதுக்கு இதுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்கும் போது இது கரை அப்படின்னா நீங்க இடத்தை குறிக்கும், இந்த கரை அப்படிங்கிறது மனம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அதை வச்சு உங்களால இது ஆன்சரை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. அகனம், அகனம். விடை பி, கனியாதது கணம் இல்லாதது. பார்க்கலாமா? அகனம் அப்படின்னா கனியாதது இலகு. அடுத்தது அகனம்ங்கிறது கணம் இல்லாதது பெருமையின்மை. ஓகே, இப்போ வந்து இந்த கணம் அப்படிங்கிறது என்ன பொருள் அப்படின்னா நமக்கு காலத்தை குறிக்கும். இந்த தன்னகரம் கணம் வந்து காலத்தை குறிக்கும். அடுத்தது இந்த கணம்ங்கிறது நமக்கு கணத்தை எடையை குறிக்கும். ஓகே, இப்ப அ பிளஸ் கணம் அப்படின்னு பிரிச்சோம் அப்படின்னா காலத்தை எட்டாத அப்படிங்கிற பொருள்ல வரும். அப்ப காலத்தை எட்டாததுன்னா அப்ப கனியாதது, பழம் வந்து காயாவே இருக்கு, அந்த காலத்தை எட்டல, அதனால பழம் பழுக்கவில்லை, கனியாதது, இலகு பிஞ்சா இருக்கு அப்படிங்கிற பொருள்ல வருது. அப்ப வந்து கணம்னா காலம், அகனம் அப்படிங்கும் போது காலத்தை எட்டாதது, காலத்தை எட்டாததுனால அந்த பழம் வந்து கனியவில்லை, இலகுவாவே உள்ளது அப்படிங்கிற பொருள் புரிஞ்சிடும். இந்த கணம் அப்படிங்கிறது நமக்கு எடையை குறிக்கும். அதுக்கு முன்னாடி ஆ வரும்போது எடை இல்லாத, அப்ப கணம் இல்லாதது. ஆனாவே நமக்கு இன்மைன்னு வருதா, இல்லாதது, இன்மை அப்படிங்கிற பொருள்ல வரும். அப்ப பெருமை இன்மை அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிரும். அப்ப இது ரெண்டுக்கும் நம்ம வித்தியாசம் கண்டுபிடிச்சிடலாமா? கணம்னா நமக்கு காலத்தை எட்டாத, இந்த அகனம் அப்படிங்கும் போது கணம் இல்லாதது இன்மையை குறிக்கும். அடுத்த கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. அகன், அகன். விடை அண்மை உள். அகன் அப்படின்னா அண்மை பக்கம், இரண்டு பொருள். இது எப்படி வந்து எளிமையா ஞாபகம் வைக்கலாம், புரிஞ்சு படிக்கலாம் அப்படின்னா, கண் அப்படிங்கிறது நம்ம வந்து ஏழாம் வேற்றுமை உருவுல வந்து படிச்சிருப்போம். கண்ணுங்கிறது இடத்தை குறிக்கும் அப்படின்னு படிச்சிருப்போம். இப்ப இதை பிரிச்சீங்கன்னா அ பிளஸ் கண். அப்போ கண்ங்கிறது இடம், அ அப்படிங்கிறது இல்லைங்கிற எதிர்மறை பொருள். அப்போ அந்த இடத்தில் அல்லாமல் அருகில், பக்கத்தில். ஓகேவா?
கண்கிறது இடம், ஆங்கிறது இல்லைங்கிற பொருள்ல வரும். அப்ப அந்த இடத்தில் அல்லாமல், அண்மையில், பக்கத்தில் அப்படிங்கிற பொருள்ல வரும். அடுத்தது அகன் அப்படின்னா அகன்ற அப்படிங்கிற ஒரு பொருள், அகம் ரெண்டு பொருள்ல வருது. அகன்ற, அகன்னாவே அகலம், அகன்ற அப்படிங்கிற பொருள். அப்ப அகன்றங்கிற பெயரெச்சம். இன்னொன்னு என்ன சொன்னா அகம். அப்ப அகம்னாவே மனம், மனம் சம்பந்தப்பட்டது, காதல், கணவன், உள். அப்ப இதை எப்படி நீங்க அகங்கிறது இங்க கண்ணுனா இடம், இடம் அல்லாத அப்படிங்கிற ஒரே வார்த்தையில நீங்க மெமரியில வைக்கலாம். இந்த வார்த்தையெல்லாம் நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி அகன் அப்படின்னா அகன்ற மனம் சம்பந்தப்பட்டது. மனம் சம்பந்தப்பட்டதுங்கும் போது இது மூணு வந்துரும், அகன்றங்கிற பெயரெச்சம் வந்துரும். இப்படிதான் நீங்க வந்து எளிமையா படிக்கணும். அடுத்த கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. அகலம், அகலம். விடை ஆப்ஷன் பி விசாலம், நீர்ச்சால். இதை எப்படி ஒரே வரியில எளிமையா ஞாபகம் வைக்கிறது அப்படிங்கறத பார்க்கலாம். அகலம் அப்படின்னா அகன்ற பரப்பு அல்லது விரிந்த புகழ். அதாவது விரிந்த பரப்பு, விரிந்த புகழ் அப்படிங்கிறது ஒரே வரி. அதாவது விரிந்த பரப்பு மற்றும் புகழ். விரிந்த பரப்பு அப்படின்னா மார்பு, விசாலம் அதுல வந்துரும். விரிந்த புகழ் அப்படின்னா பெருமையில வந்துரும். அப்ப அகலம்ங்கும் போது விரிந்த பரப்பு மற்றும் புகழ் அப்படிங்கறத எளிமையா நீங்க புரிஞ்சுக்கலாம். அடுத்தது அகலம். இது என்ன அப்படின்னா பொதுவா நம்ம வந்து களம் அப்படின்னா பாத்திரம்னு படிப்போம், படிச்சிருப்போம். அகன்ற வாயை உடைய பாத்திரம், அதாவது அதிக இடத்தை உள்ளே கொண்டிருக்கும் அப்படிங்கிற பொருள். அகன்ற வாயை உடைய பாத்திரம் அதிக இடத்தை உள்ளே கொண்டிருக்கும். அப்ப எப்படி அப்படின்னா நீர்ச்சால் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பானை, பெரிய பானை வந்து உள்ளே அகன்ற வாய்ப்பகுதி இருக்குது, உள்ள வந்து அதிக இடத்தை கொண்டிருக்கிறது. அடுத்தது யாழின் பத்தர், அதாவது யாழ் இருக்கு இல்லையா இசைக்கருவி, பத்தர்னா அடிப்பகுதி, அடிப்பகுதி வந்து உள்ளே குழிவான உட்புற பகுதி இருக்கும், அகன்ற உட்புற பகுதி குழிவா இருக்கும். அடுத்தது நிற்கலம். நிற்கலம் அப்படின்னா உருவமற்ற நிலை. இதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது பரம்பொருள் பேரண்டத்தின் அகன்ற உட்பகுதி முழுவதும் நிறைந்துள்ள நிலை.
பேரண்டம் இருக்கு, இதுல பரம்பொருள் எங்குமே நிறைந்திருக்கா? இந்த பேரண்டத்தினுடைய இந்த அகன்ற பகுதிக்குள்ள உட்பகுதிக்குள்ள பரம்பொருள் நிறைந்திருக்கு, அதற்கு உருவம் இல்லை, அதான் வந்து நிற்கலம். ஓகேவா? அப்ப வந்து அகலம்னா விரிந்த பரப்பு மற்றும் புகழ் அப்படிங்கிறது மட்டும் போதும், மத்தது நீங்க ஆப்ஷனை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது அகலம் அப்படிங்கிறது அகன்ற வாயை உடைய பாத்திரம். அடுத்த கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. அங்கணம் அங்கணம். விடை மதகு கடுக்காய் மரம். அடுத்து இந்த சொல்லுக்கான பொருளையும் எப்படி வந்து புரிஞ்சு படிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அங்கணம் முற்றம், இருதூண் நடுவிடம், உள் அறை, சாக்கடை, மதகு, நீர்த்தாரை, சேறு, விஷம், விடம். இது எப்படி வந்து நீங்க புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது எதெல்லாம் குறிக்குது அப்படின்னா, வீட்டின் உள்ளே இருக்கும் இடம் பிளஸ் வீட்டிலிருந்து வெளியேறும் வழி, அடுத்தது வந்து அந்த தண்ணீர் தேங்குவது. வீட்டின் உள்ளே இருக்கும் இடம், வீட்டிலிருந்து வெளியேறும் வழி பிளஸ் அந்த தண்ணீர் தேங்குவது. அது விளக்கத்தை பொருத்தி பார்க்கலாமா? இப்போ முற்றம், இருதூண் நடுவிடம், உள் அறை, இது மூன்றும் பாத்தீங்க அப்படின்னா வீட்டின் உள்ளே இருக்கும் இடம். சாக்கடை, மதகு, நீர்த்தாரை, இது மூணும் பாத்தீங்கன்னா வீட்டிலிருந்து வெளியேறும் வழி. அடுத்தது சேறு விடம், அதாவது ஒரு தண்ணீர் வந்து அதிக நேரம் வந்து அந்த இடத்துல தங்கி இருந்து தேங்கி இருக்கு அப்படின்னா அது வந்து சேறு. அந்த இடத்துல வந்துதான் நமக்கு நச்சு போன்ற விஷமும் வந்து உருவாகுது. அப்ப வந்து வீட்டின் உள்ளே இருக்கும் இடம், வீட்டிலிருந்து வெளியேறும் வழி, அந்த அந்த இடத்துல வந்து நீர் தேங்குவது. இந்த கான்செப்ட் அங்கனம்னா இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்ப இத்தனை வார்த்தையை உங்களுக்கு வந்து இப்படி டைரக்டா மைண்ட்ல ஏத்திக்கிட்டு இருக்க முடியாது. இந்த பொருளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அங்கனம் அப்படின்னாவே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? வீட்டில் இருக்கும் இடம், அதுல இருந்து வெளியேறும் வழி, அங்கு தேங்குவது. இந்த பாயிண்ட்ஸ் வந்து போதும். அடுத்தது இந்த அங்கனம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு இடத்தையோ அல்லது ஒரு செயலையோ குறிப்பது. அதாவது இடம், அங்கன் அவ்விடம், செயல்னா அப்படி, அப்படி செய்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த செயலை குறிப்பது. அடுத்தது கடுக்காய் மரத்தை குறிக்குது. அப்ப அங்கனங்கிறது ஒரு இடத்தையோ செயலையோ கடுக்காய் மரத்தையோ குறிப்பது இந்த அங்கனம். ஓகேவா? இது மாதிரி புரிஞ்சு படிச்சா ஒரு அகராதியை முழுமையாக முடிக்க முடியும். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா, இது மாதிரி வந்து வீடியோஸ் கண்டினியூ பண்ணலாமா என்னங்கிறது நீங்க சொல்றத பொறுத்து தான் வீடியோஸ் வந்து கண்டினியூ பண்ண முடியும். நிறைய பேர் வந்து படிக்கிறீங்களா, பாக்குறீங்களா? நான் இலக்கண வீடியோஸ் எல்லாம் நிறைய நடத்தி போட்டேன். யாருமே வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இல்லை. நீங்க வந்து இன்ட்ராக்ஷன் இருந்தா மட்டும்தான் என்னால வந்து அடுத்து எனக்கும் மோட்டிவா அடுத்தடுத்து உங்களுக்கு செய்யணுங்கிற ஆர்வம் வரும். வீடியோ போட்டு யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம நான் வீடியோ போடுறது கிடையாது. ஓகேவா? நீங்க வீடியோ பார்த்துட்டு ஓகே இது பிடிச்சிருக்கு, இது மாதிரி நீங்க கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லும் போது தான் எனக்கு ஆர்வம் வரும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.